மனம் என்பது என்ன? ஆழ்மனம் என்பது என்ன? மனதை அமைதிப்படுத்துவது எப்படி? அதாவது மனசுங்கிறது இப்போ நமக்கு என்ன தெரியுதுன்னு சொன்னால், நமக்கு ஏற்படக்கூடிய தாட், எமோஷன், இது எல்லாமே நமக்கு மனசுன்னு சொல்கிறோம். இப்போ இதுக்கு இந்த மனதினுடைய பின்னணியில் வந்து நமக்கு வந்து சில இயல்புன்னு சொல்லி நமக்கு ஒரு கேரக்டருங்கிற மாதிரிலாம் இருக்குது. அந்த கேரக்டர்லாம் செயல்படுது. அந்த கேரக்டர் செயல்பட்டுறதுனால தான் நமக்கு வந்து சில எமோஷன்ஸ் எல்லாம் நம்ம வெளிப்படுது. அப்போ அந்த இயல்புக்கு தகுந்த எமோஷன்ஸு இதெல்லாம் நமக்கு வெளிப்படுறது மூலமாக ஒரு மனசு வந்து இயங்குறத பார்க்குறோம். அப்போ இந்த மனசு வந்து இயக்கத்தில் இருக்கும் பொழுது தான் அது மனசுன்னுட்டு ஒன்று இருக்குங்கிறதே நமக்கு தெரியும். மனசே இயங்கலை, ஒரு தாட்டே இல்லை, நம்ம மனசு இருக்குது, மனசே அங்கே இல்லைன்னு தான் சொல்லணும். இப்போ நல்லா தூங்கிட்டு இருக்கீங்க, அப்போ அங்கே மனசு அங்கே ஃபங்க்ஷனே இல்லை. ஆனால் அதையுமே என்னன்னு சொல்லி சொன்னால், சாஸ்திர ரீதியாக அந்த தூக்கத்தையுமே கூட ஒரு மனதினுடைய ஒரு வகையான இயக்கம்னு தான் சொல்கிறாங்க. பட் இருந்தாலும் நாம் அப்படி போட்டு கன்ஃபியூஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம புரிஞ்சுக்கிற அளவுக்கு வந்து நம்ம கான்சியஸாக என்ன ஒரு இயங்குற மனசை மட்டும்தான் நீங்கள் மனசுன்னு புரிஞ்சுக்கிட்டால் போதும். நீங்கள் உங்கள் உணர்வு ரீதியாகவே ஒரு எத்தனை ஏதோ மாதிரி எமோஷன்ஸ் வருது, தாட் வருது, இதெல்லாம் வரும்பொழுது அது ஒரு மனசு இயங்குதுன்னுட்டு வச்சுக்கிடலாம். மற்ற நேரங்களில் மனசு இயங்காமல் அமைதியாக இருக்குன்னுட்டு வச்சுக்கலாம். இப்போ மனதை வந்து நீங்கள் அமைதிப்படுத்துறதுன்னா என்னன்னுட்டு ஒரு கேள்வி கேட்குறாரு. மனதை நீங்கள் அமைதிப்படுத்துறணும்னு நினைக்கிறது தான் தவறு. அது அதுவாகவே அமைதி ஆகிடும். இப்போ நீங்கள் வந்து ஒரு தண்ணி இருக்குது, அதில் நீங்கள் உங்கள் பேரை எழுதுறீங்க, ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஆகிப்போச்சு. இப்போ நீங்கள் அதை அழித்து சரி பண்ணணுமா? நீங்கள் எழுத எழுத அதுவாகவே அழிஞ்சு போயிட்டே இருக்கும். நீங்கள் உங்களுக்கு மிஸ்டேக்னா சரியாக இன்னொரு இடம் எழுதுங்க, அவ்வளோதான். நீங்கள் அதை சரி பண்ணி அழித்து சரி பண்ணி இதை கோடு போட்டு கிராஸ் பண்ணிவிட்டு சரியான லெட்டர்லாம் போடணும்னு அவசியம் இல்லை. அது அதுவாகவே தன்னாலே வரும், தன்னாலே போயிடும். அதனால் மனசை வந்து அமைதிப்படுத்துறதுன்னு சொல்லி ஒரு ரோலே கிடையாது.